ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு விஞ்ஞானிகள் மத்தியிலே பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருப்பது, ஜனங்கள் மத்தியிலே ஒரு பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தி கொண்டிருப்பது என்னவென்று சொன்னால், ஏலியன்கள் ஏதோ வரப்போகிறதாகவும் பூமியை வந்து அழிக்கப் போவதாகவும் பூமிக்கு மிக நெருக்கமாக வந்து கண்காணிக்கப் போவதாகவும் எல்லாம் ஒரு புரளியை கிளப்பி கொண்டிருக்கிறார். மக்கள் மத்தியில் ஒரு பதட்டத்தை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறார்கள். எப்படி என்று சொன்னால், சிலியிலிருந்து ATLAS asteroid terrestrial impact last alert system என்று சொல்லக்கூடிய அட்லஸ்ட் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இரண்டு நட்சத்திரங்களுடைய, அதாவது இன்டர்ஸ்டெல்லாரிலிருந்து ஒரு பெரிய ஒரு விண்கல் போல ஒன்ற ஒரு அமைப்பு பயங்கரமான வேகத்திலே, அதாவது மணிக்கு 2 லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில், அதாவது 1,30,000 மைல் மணிக்கு வேகத்தில் அது வந்து கொண்டிருப்பதாக, பூமியை நோக்கி வந்து கொண்டிருப்பதாக, சூரியனுடைய பாதையை நோக்கி வந்து கொண்டிருப்பதாக அவர்கள் அங்கே சொல்லுகிறார்கள். அது எவ்வளவு பெரிய உண்மை என்று தெரியவில்லை. அதனுடைய பரப்பளவு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோமீட்டர் பரப்பளவில் அது இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு சின்ன ஒரு சிட்டிக்கு அளவுக்கு உள்ள வீதியில் அது இருக்கிறதாக அங்கே சொல்லுகிறார்கள். நவம்பர் மாதத்தில், அக்டோபருடைய கடைசி அல்லது நவம்பர் மாதத்திலே பூமியை பக்கத்திலே வரப்போவதாக அங்கே சொல்லுகிறார்கள். இது சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் பிளாக் ஹோல் பற்றி ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு சயின்டிஸ்ட். அவர் யாருன்னா, அவர் ஒரு யூதர் தான். சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் அட்வைசராட்டு USA பிரசிடெண்ட்டுக்கு அட்வைசராக இருக்கக்கூடியவராக அங்கே காணப்படுகிறார். அவர் பேர் அவி லோயப் என்று சொல்லக்கூடியவர், ஒரு யூதர் தான். பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இதே போல் ஒரு 2 ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட் பூமி நோக்கி வந்திருக்கிறதாக ஏற்கனவே சொல்லியிருக்கிறார்கள். இதுக்கு என்ன பெயர் வச்சிருக்காங்கன்னா, 3I atlas என்று பெயர் வச்சிருக்கிறாங்க இந்த ஆப்ஜெக்ட்டுக்கு. ஏற்கனவே வந்த ஒமுவாமுவா மற்றும் போரிசோவ் என்று சொல்லக்கூடிய அந்த பெரிய 2 ஆப்ஜெக்டுகளை விட இது சைஸில் ரொம்ப பெருசாக இருப்பதாக அங்கே சொல்லுகிறார்கள். விஞ்ஞானிகள் இதை எப்படி சொல்கிறாங்கன்னா, ஒருவேளை வால் நட்சத்திரமாக இருக்கலாமா, அல்லது ஏலியன்கள் ஏதாவது ட்ரோன் அனுப்புகிறாங்களா, நம்ம சூரிய சோலார் சிஸ்டத்துக்கு பக்கத்தில் வெள்ளி, வியாழன், செவ்வாய் போன்ற கிரகங்களுக்கு பக்கத்தில் இருந்து பூமியை நோக்கி வேவு பார்க்குறாங்களா, அல்லது வேற ஏதாவது கண்காணிப்பு கருவிகளை பொருத்தி அங்கிருந்து அதிலிருந்து ஏதாவது தகவல்களை பெறுவதற்காக அங்கே திட்டமிடுகிறாரா என்று எல்லாம் அங்கே விஞ்ஞானிகள் கணித்து கொண்டிருக்கிறார்கள், குழப்பத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் அதை யாரும் பதட்டம் அடைய வேண்டாம் என்றெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இல்லை என்றால் இது ஒரு காஸ்மிக் ஸ்பையாக இருக்கலாமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணமும் அவர்களிடத்தில் இருந்து வருகிறது. ஆனால் நாம் இதில் என்ன பார்க்குறோம்னா, எந்த ஒரு காரியத்துக்கும் பயப்பட வேண்டாம், இது போன்ற புரளிகளெல்லாம் கடைசி காலத்திலே சம்பவிக்க வேண்டியது என்றெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, இது 1950 ஆம் ஆண்டு வாக்கில் பென்டகனிலே இதை ஃப்ளையிங் ஆப்ஜெக்டை UFOவை ஆராய்ச்சி பண்ணதுக்கு பல வெளியே நிறைய சிஸ்டத்தெல்லாம் அனுப்பி பார்த்தாங்க. இங்கே ஒன்றும் இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை. அது 1965-70 வாக்கிலே அதை அப்படியே கிடப்பில் போட்டார்கள் பென்டகன் அமைப்பு. அங்கே வேற ஒன்றும் இல்லை என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இங்கே உள்ளவர்கள் தான், சில விஞ்ஞானிகள் தான் அங்கே குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, 42 கோடி கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்திலிருந்து வர்றதுனாலவும் மிக வேகமாக வர்றதுனாலவும் அந்த ஆப்ஜெக்டை வந்து இடமறித்து இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு டெக்னாலஜி, அதை அழிப்பதற்குரிய ஒரு ராக்கெட் போன்ற அமைப்பு எல்லாம் நம்முடைய உலகத்தில் இல்லை. ஆகவே இதை என்ன செய்யலாம் என்று சொல்லி அங்கே விஞ்ஞானிகள் குழப்பத்தில் இருக்கிறார்கள். மக்களை சிலர் குழப்பம் அடைய வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நான் என்ன சொல்கிறேன் என்று சொன்னால், அல்லது பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், ஒன்றையும் குறித்து கவலைப்படாதிருங்கள் என்று நம்முடைய வேத புஸ்தகம் சொல்லுகிறது. இதெல்லாம் கடைசி காலத்தை சம்பவிக்கப்பட வேண்டியதாக இருக்கிறதாக சொல்கிறது. அது மாத்திரமல்ல, BaBaVanga என்று சொல்லக்கூடிய பல்கேரியன் நாஸ்ட்ரோடாமஸ் கடைசி காலத்தை எல்லாம் நடக்கக்கூடிய சம்பவங்களை எல்லாம் அங்கே சொல்லக்கூடியவராக இருந்துகிறார். 1996 மரித்து விட்டார். கிட்டத்தட்ட 84 வருஷம் அவர் உயிரோடு இருந்தார். ஆனால் அந்த சுனாமி பற்றியது, டிசாஸ்டர், அந்த போர் செய்திகள், ஏலியன்கள் எல்லாம் பூமிக்கு வர்றதாகவும், சுனாமி வந்து அழித்தது, இது இரட்டை கோபுர தாக்குதல், இதெல்லாம் சொல்லியிருப்பதாக அங்கே. அதுமாதிரி COVID-19 corona இதெல்லாம் ஏற்கனவே தீர்க்க தரிசனமாக ப்ரெடிக்ஷன் பண்ணி சொல்லியிருக்கிறதாக அங்கே சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இதையெல்லாம் 2000 2500 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நம்முடைய பரிசுத்த வேதாகமம் கிளியராக சொல்லியிருக்கிறது. யுத்தங்களும் யுத்தங்களின் செய்திகளும் கேள்விப்படுவீர்கள், சமுத்திரம் அதன் அலைகளும் முழக்கமாயிருக்கும், இன்னும் அநேக காரியங்கள் அங்கே பரிசுத்த வேதாகமத்திலே சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆகவே இவர்களை போன்றவர்களெல்லாம் நமக்கு முன்னோடிகள் அல்ல. இவர்களெல்லாம் நாம் பின்பற்ற வேண்டிய தேவையும் அல்ல. இவர் இந்த நூற்றாண்டிலே 20வது 21வது நூற்றாண்டிலே வாழ்ந்தவர் தான். 20வது நூற்றாண்டிலே 1911 பிறந்து 96 மரித்தார். அவர் நிறைய செய்திகளை, கிறிஸ்தவ செய்திகளை அங்கே கேள்விப்பட்டிருக்கலாம். ஆகவே அதை குறித்து கேள்விப்பட்டு அவர்கள் பார்வைத்திறன் இல்லாததால் அவர்கள் இது போன்ற காரியங்களை எல்லாம் சொல்லும் பொழுது அங்கே ஒரு பரபரப்பு பேச்சு காணப்பட்டு கொண்டு இருக்கிறது. ஆகவே நமக்கெல்லாம் ஒரே ஒரு தலைவர் இருக்கிறார், ஒரே ஒரு வழிகாட்டி இருக்கிறார். அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் இந்த பரிசுத்த வேதாகமத்திலே அநேக காரியங்களை சொல்லியிருக்கிறார். alien வருவார்கள் என்றும் வேதத்திலே இருக்கிறது. எசேக்கியேல் தீர்க்கதரிசி என்னுடைய புஸ்தகத்திலே பறக்கும் தட்டு எப்படி வரப்போகிறது, ஏலியன்கள் யார் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் வேறொரு தலைப்பிலே நாம் பார்ப்போம். ஏலியன்கள் உண்டா இல்லையா என்று. பறக்கும் தட்டு என்றால் எப்படி இருக்கும், அதனுடைய பறக்கும் தட்டை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஒளி விளக்குகள்லாம் எப்படி இருக்கும் என்றெல்லாம் எசேக்கியேல் தீர்க்கதரிசி மிக நன்றாக நமக்கு விளக்கியிருக்கிறார். கடைசி காலத்திலே இவைகளெல்லாம் சம்பவிக்கப்பட இருக்கிறது. ஆகவே இது போன்ற வதந்திகளெல்லாம் நாம் நம்ப வேண்டாம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை திடப்படுத்துகிறவராக இருக்கிறார். எல்லாவற்றையும் மீட்கிறவராக இருக்கிறார். கடைசியிலே நடக்கக்கூடிய உபத்திரவத்திலிருந்து, அந்திகிறிஸ்துவின் ஆட்சியிலிருந்து ஒரு நிமிடத்திற்கு முன்பாக நம்மை மீட்டு பரலோகத்திலே கொண்டு சேர்க்கக்கூடியவராக இருக்கிறார். ஆகவே அவருடைய வழியிலே நாம் நடப்போம். நம்முடைய காரியங்களை நாம் இருக்கக்கூடிய திருச்சபையிலே உள்ள பாஸ்டர்கள் நாம் நமக்கு சொல்லி தந்து கொண்டிருக்கிறார்கள். கடைசி கால செய்திகளை குறித்து அநேகர் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அவற்றை அறிந்து கொண்டு நாம் நடப்பது நமக்கு நலமாயிருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமேன். Praise the Lord.